அடுத்து நாம வந்திருக்கிறது கும்பகோணம் பக்கத்துல Patteeswaram Durgai அம்மன் கோயில்.
கும்பகோணத்திலிருந்து கிளம்பி திங்களூர் சந்திரன் கோயில் பார்த்துட்டு அடுத்து Patteeswaram Durgai அம்மன் கோயில் வந்திருக்கோம். இப்போ நாம கோயில் பட்டர் துர்க்கை அம்மன் கோயிலை பத்தி சொல்றத கேட்போம்.
ஆதியில காமதேனு மகள் பட்டிங்கிற பசு வழிபட்ட ஸ்தலம். பட்டிங்கிற பசுவானதை வழிபட்டு உள்ள இருக்கிற சிவலிங்கத்தை ஸ்தாபிதம் பண்ணி பூஜை பண்ணதுனால பட்டீஸ்வரம் ஊருக்கு பேர். காமதேனு மகள் பட்டி வழிபட்டதுனால தேனுபுரீஸ்வரர். அம்பாள் பேரு ஞானாம்பிகை. விஸ்வாமித்திரருக்கு பிரம்ம ரிஷி ஸ்தானம் கொடுக்கப்பட்ட இடம். ராமபிரான் வாலிய கொல்றார் இல்லையா ராமாயணத்துல, அந்த தோஷ நிவர்த்திக்காக ராமச்சந்திரமூர்த்தி பூஜை பண்ண ஸ்தலம். ராமர் பூஜை பண்ணி சாயக்கத்தி தோஷ நிவர்த்திக்காக வழிபட்டு நிவர்த்தியானதா ஐதீகம். மார்கழி அமாவாசை அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு புறப்பாடு, பஞ்சமூர்த்தி புறப்பாடு, அசரதேவரை வச்சு வழிபாடு நடக்கும் இங்க. அதே மாதிரி திருஞான சம்பந்தருக்கு முத்துப்பந்தல் கொடுத்த ஸ்தலம். சம்பந்தர் வந்து திருசக்தி முற்றம்ங்கிற சிவாலயத்தை தரிசனம் பண்ணிட்டு இங்க வரும்போது சூரியனோட வெப்பத்தால கஷ்டப்பட்டு வரும்போது பூதகணங்கள் மூலமா அவர் தலை சிகைக்கு மேல முத்துப்பந்தலை கொடுத்து கூட்டினோட உத்தரவு போடுறார். அதனால நந்தியை விலகும்படி ஆணையிடுறார். நந்தி, கொடிமரம், பலிபீடம் மூணுமே விலகிய ஸ்தலமா இங்க இருக்கு. அதே மாதிரி சம்பந்தருக்கு முத்துப்பந்தல் கொடுத்தது ஆணி ஒண்ணு முத்துப்பந்தல். அதே மாதிரி வைகாசி விசாகம் பதிமூணு நாள் பிரம்மோற்சவம். இது மூணுமே விசேஷமா நடக்கிறது. துர்க்கை வந்து சோழன் கோட்டையில இருந்ததா சொல்லப்படுறது. வடக்கு திசையில பிரஷ்ட பண்ணியிருக்கா. சங்கு சக்கர வில்லு அம்பு கத்தி கேடயம், சுகோராஸ்தம் சொல்லக்கூடிய கிளி, சாந்தத்துக்கு அடையாளம் அபயஸ்தம், பாதம் ரெண்டு விரிஞ்சிருக்கும், இடது பக்க சிம்மம், வடக்கு திசை பார்த்திருக்கக்கூடிய துர்க்கை. செவ்வாய்க்கிழமை மூணு நாலரை சாயந்தரம், வெள்ளிக்கிழமை காலையில பத்தரை பன்னெண்டு, ஞாயிற்றுக்கிழமை நாலரை விட்டாரு சாயந்தரம். இந்த மூணு நாள் வழிபட்டா ராகுதோஷ நிவர்த்தி. இதான் இங்க விசேஷம். இது வந்து ஆயிரம் வருஷத்துக்கு மேல இருக்கும். சோழனோட முதன்மை தலைநகரம்னு சொல்லக்கூடிய பழையாறை பக்கத்துல தான் இருக்கு. பொன்னியின் செல்வன் கதை படிச்சிருப்பீங்களே, அந்த ஊர் இங்கே தான் இருக்கு. அவர் வந்து இங்க வழிபட்டதா சொல்லப்படுறது.
கோயிலை பத்தின நிறைய விஷயங்களை பட்டர் சொல்றத கேட்டோம். நவகிரக கோயில்களை பார்க்க வரீங்கன்னா பட்டீஸ்வரமும் சேர்த்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோல ஆலங்குடி குரு பரிகார ஸ்தலத்திலிருந்து பார்ப்போம்.